மீனத்துக்கு வந்துடலாம்.
ஆ
மீன வீடு தான் வந்து கர்ம வீடு, கடைசி வீடு, மோட்ச வீடு.
ஓ, மோட்ச வீடு.
மோட்ச வீடே மீனம் தான்.
விஜயகாந்த் மாதிரி மோட்சம் அடைகிறாருல்ல அவரெல்லாம்.
ஆ பாத்தீங்களா, விஜயகாந்த் சாருன்னு சொல்லும் போதே மீனோனே சார் வந்துட்டாரு பாருங்க.
மோட்சம்னோடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் டெத்தில் வந்து கழுகு பிறந்துச்சு.
ஓ,
அது வந்து இப்போ இப்போ அவர் இறந்தார்ல, கழுகு பறந்து வந்துச்சு அவர் கூட.
என்ன சார் நிஜமா சொல்றீங்க? இந்த இதுலயா? ஆமா. ஓ,
அதே சமயம் இப்போ வந்து இந்த ஒன்றாவது ஆண்டு இது பண்ணும்போது கழுகு அங்கே அந்த ஸ்பாட்டில் பறந்துச்சு.
விஜயகாந்த் சாருக்கு இன்னும் எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க சார்?
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு
இன்னும் டெய்லி ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்றாங்க டெய்லி.
இல்ல, நான் நீங்க அந்த ஃபீல்டுல இருக்கீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் முதல்ல சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு மனிதர் சாப்பிடும் போது அசிங்கப்படுத்திட்டாங்கன்றதுக்காண்டி சாப்பாடை விட்டு எழுந்து எனக்கு என்னோட ஷூட்டிங்ல யார் வந்தாலும் முதலாளில இருந்து தொழிலாளி வரைக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான் இருக்கும்னு சொல்லி வாரி கொடுத்த ஒரு வள்ளல்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது வந்து எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து தெரியும்.
அது
அவர் அவர் என்னோடய ஸ்டூடெண்ட்டு.
ஓ அப்படிங்களா சார்? ஓகே ஓகே.
கேப்டன் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டுங்க. அதுக்கு பெருமை. ஏன்னா ஒரு சித்தர் அவரும். என்னென்னா அவர் கொடுத்து தான் வாழணும், எடுத்து வாழக்கூடாதுன்னு அடித்து சொன்னவர்.
ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, கொடுத்துதான் வாழணும், எடுத்து வாழக்கூடாது. இதுதான் ஒரு பெரிய விஷயம்.
வாழக்கூடாது. ஒருவேளை அந்த நீங்கள் சொன்ன நட்சத்திரத்துக்கு அதுக்கு செட் ஆகுது எனக்கு தெரியல உண்மையாக. ஏன்னா
மேபி ஏதாவது ஒரு கிரகம் நின்று கூட வழி நடத்தலாம் அந்த இடத்துல.
ஏன்னா அப்படி ஏன்னா அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எனக்கு தெரியும். எழுபத்தேழில் அப்போ அப்கமிங்கில் எழுபத்தேழு எழுபத்தி மூணோ தெரியல. வந்து இன்னொரு மாஸ்டர் வந்து அவருக்கு சிலம்பம் சொல்லிக் கொடுக்க போகிற ஒரு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்
என்ன வந்து சிலம்பெல்லாம் சுற்ற சொல்கிறாங்க, நான் சுற்றினதான் பார்த்துட்டு எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆகிட்டார். சாப்பிட போங்கங்கிறாரு. நான் இல்லைங்க, நான் எம்ஜிஆர் வீட்டிலேருந்து வரேன், அங்கே சாப்பிடாம விட மாட்டார் தலைவர்.
ஓகே.
அங்கே சாப்பிடலன்னு அவ்வளோதான் அவர். அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சாப்பிடலன்னா அவ்வளோதான் கட்டி போட்டுருவாங்கிறாரு என்ன. அன்றைக்கி தான் பார்க்குறாரு.
ம்
அப்போ நான் கேட்டேன், என்ன சார் இது, அவரும் அப்படி தான் இருக்கேன், நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க. அவர் வந்து கர்ணன் நம்ம பார்த்ததில்ல, எம்ஜிஆர் நம்ம பார்க்குறோம், இப்போ நீங்களும் அப்படியே தான் இருக்கீங்களா?
உண்மை.
அப்போ சொன்னார் அவர், இல்லை தங்கம், நான் வந்து இப்போ என்னால் இப்போ தான் அப்கமிங்கு, நான் ஒரு சின்ன சின்ன படம் ரொம்ப சின்ன சம்பளம் தான் வாங்குறேன், வர்றவங்களுக்கு டிஃபன் சாப்பாடு கொடுக்குறேன், அவ்வளோதான். ஒரு வேளை நான் நல்லா வந்துட்டேன்னா நிறையா பண்ணுவேன் அப்படின்னாரு. நான் அங்கேயே சொன்னேன்.
பசிக்கு உணவு கொடுத்தவங்க மணிமேகலை சொல்லும், டைரக்டா சொர்க்கமா, அதுவும் டிராபிக் ஜாம் இல்லாத சொர்க்கம்.
ஆமாம், அதனால தான் அவர் கழுகு பிறந்துச்சு, இல்லைன்னா எப்படி பிறக்கும்?
சொல்லுங்க, எவ்வளவு பெரிய விஷயம்.
இப்போ நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பெருசாக வருவீங்கன்னு. அதே ஒரு நாலஞ்சு வருஷத்தில் சாலிகிராமத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி ஃப்ரீ, டாக்டர் ஃப்ரீ, மருத்துவம் ஃப்ரீ, எல்லாமே வந்து ஃப்ரீ பார்த்துங்க.
ஓ,
அப்போ அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உட்காருவார். அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு கதர் சட்டை தான் போடுவார். உட்காந்து செக் எழுதிக்கிட்டு இருப்பார். என்னன்னு கேட்டால், அந்த காலேஜில் படிக்கிற குழந்தைங்களுக்கு படிக்க காசு இல்லைன்னா அந்த ஃபுல் செட்டில்மெண்ட் அவர் பண்ணுவார். அதாவது நான் சொல்கிறது இப்போல்லாம் கிடையாது, நான் சொல்கிறது ஆரம்பத்தில் நான் சொல்கிறேன்.
ஆரம்பத்துல இருந்தே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து அவருக்கு சாப்பாடு கிடைக்கலனால அவங்க இப்போ பேசிக்கலாக பணக்காரர் அவர். இங்கே வந்து கஷ்டப்பட்டார், யாருக்கும் தெரியாமல் சினிமாவில் நடிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டார் வழியே, ஆனால் சாப்பாடு கஷ்டப்படல அவர். ஆனால் என்ன பண்ணால் வந்தவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கணுங்கிறதுல அவர் தெளிவாக இருந்தார்.
ஷூட்டிங்கில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, இப்போ நாங்கள் ஃபைட் மாஸ்டர்னால் எங்களுக்கு வந்து தனியாக வந்து ஒரு ஹோட்டலில் நாங்கள் என்ன கேட்குறோமோ அதை வாங்கி தருவாங்க. லைட் மேனுக்குனா ஒன்று, மேக்கப் மேனா அப்படி கொடுப்பாங்க இல்லையா? அதை வந்து அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர் அவர்கள் பண்ணாங்க.
ஓ
அதை எம்ஜிஆர் அவர்கள் முதல்ல பண்ணார். அதுக்கப்புறம் யாரும் பண்ணல. அதுக்கப்புறம் கேப்டன் அவர்கள் வந்து கம் சொந்த கம்பெனி ஆரம்பித்து எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி, எல்லாருக்கும் மீன் வறுவல், எல்லாருக்கும் காலையில் ஜூஸு, டிஃபன்லாம் போக ஜூஸு யாரும் கொடுக்க மாட்டாங்க.
சூப்பர் சார். ஓ
மத்தியானம் வெயிலில் எல்லாருக்கும் ஆப்பிள் ஜூஸு, இது மாதிரி எல்லாரையும் கொடுத்து அந்த சினிமா இண்டஸ்ட்ரி அப்படியே பேச வச்சார். இப்போ பேச வச்சது மட்டும் இல்லாமல் எந்த யாருக்கு கஷ்டம்னாலும் சரி முதல்ல என்ன ஹெல்ப் பண்ணுவார்.
அதுதான் வேணும் சார்.
இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆஃபீஸ் ஆஸ்பத்திரியில் அட்மிட்டு, போலீஸே கட்டுப்படுத்த முடியல கூட்டத்தை. விஜயகாந்தும் பெரிய சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவல் தான் அவரும், ஒன்றும் சாதாரண இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
நடிகர் சங்க தலைவர் உள்ளே போகிறாரு, உள்ளே போய் ஒரு துண்டை வச்சு ஏய் போ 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 அப்படின்னு விரட்டுறாரு. கும்பலெல்லாம் கிளியர் பண்ணிட்டார். அப்போ ரஜினி சார் இதை சொல்கிறாரு, எனக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் ஏன் இதில் வந்து வந்து ஆஸ்பத்திரியில் ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துக்கிட்டு கும்பிட்டத்தை சரி பண்ணுறாரு அப்படின்னு.
ம்
ஏன்னா அந்த மனசு வெள்ளை மனசு.
அதை சொல்லுங்க, எதையும் எதிர்பார்க்காம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த மனசு சார்.
இப்போ என் வீட்டிலே வந்து உட்காந்துருக்காரு, அது மாதிரி எங்கள் வீட்டிலே உட்காரு.
ஓ
அது மாதிரி யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் வந்து நிற்பார். அந்த மாதிரி நல்ல மனுஷங்க. நான் வந்து அவருக்கு நான் வா வாத்தியாராக இருக்கேங்கிறது எனக்கு பெரிய கொடுப்பனேன் உண்மையிலே. எந்த ஒரு
இல்ல மேமும் கூட இப்போ இப்போ சார் இறந்து இரண்டு ஒரு நூற்று ஒரு இது முடிஞ்சு ஒரு ஆண்டு முடிஞ்சது.
ஒரு ஆண்டு முடிஞ்சவன்
இன்னைக்கும் வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சாரோட வழியிலேயே அப்படியே பிரேமலதா மேடமுமே அதே மாதிரி போயிட்டே இருக்காங்க.
இல்லை. அண்ணி, நான் அண்ணின்னு தான் கூப்பிடுவாங்களே. அண்ணி வந்து இன்னொரு கேப்டன் தான். அவங்க வந்து அந்த உணவு வகையில் மட்டும் இருக்கட்டும், எல்லா இதுலையுமே
இல்லை எனக்கு தனிப்பட்ட குணங்கள் பத்தி தெரியாது, அரசியலுக்குள் நான் வரவே இல்லை.
இல்லை எனக்கு தெரியும்.
ஆனா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு வந்து மணிமேகலை சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாரு பசிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களோ அவங்க ஒரு ஒரு உயிருக்கான ஒரு சேவையை செய்தவர்கள்.
இன்னும்
அந்த வகையில யாரு பசிக்கு சாப்பாடு கொடுத்தாலுமே அது வந்து ஒரு
இன்னைக்கு சொன்னால் நம்ம ஆயிரக்கணக்கான பேர் அந்த சாப்பாடுக்கு நிற்கிறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சாப்பாடு.
உண்மை சார். டிராபிக் எவ்வளவு இதாகுது அங்க கொடுத்துக்கிட்டே எப்படிதான் முடியுதுன்னு தெரியல அங்க.
அது அந்த மாதிரி ஒரு இது வந்து நான் வந்து இப்போ ஒன்றாம் ஆண்டு நினைவுக்கு போனேன். நம்புறீங்களா சார், மலேசியாவில் வந்து குழந்தை பிறந்து அந்த குழந்தைய அவர் காலடியில் போட்டு பேர் வைக்கிறாங்க. சிங்கப்பூர்லேருந்து, சிலோன்லேருந்து, இது மாதிரி எல்லா வெளிநாட்டிலேருந்து வந்து அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் மிரண்டு போயிட்டேன். அப்போ ஏதோ ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது.
கண்டிப்பா சார், அவர் பண்ண புண்ணியம், அவர் இன்னும் மக்கள் நல்லா இருக்கணும்னு உள்ளுக்குள்ள உட்கார்ந்து ஆத்மார்த்தமா உடம்பு தானே போயிருக்கே தவிர அந்த ஆன்மா அதைத்தானே சார் நினைச்சிட்டு இருக்கு.
ஆ ஆமாம், இல்லை அவர் தெய்வம் ஆயிட்டார். நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த கடைசி பிறவின்னு, அது மாதிரி இந்த எல்லாரும் கேட்பாங்க, அப்போ கடைசி பிறவினா ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அந்த கர்மாவை கர்மாவை எல்லாத்தையும் அழிச்சிட்டார்.
கர்மாவை கழிச்சிட்டு போகணும்ல.
கர்மாவை இருந்ததெல்லாம் கஷ்டப்பட்டு அழிச்சிட்டார். அவர் செஞ்ச புண்ணியம் வந்து எல்லாத்தையும் அழித்து தூக்கி தூர போட்டுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
போட்டு வந்து ஏன்னா கழுகு ப நான் வந்து சபரிமலையில் அந்த நகைப்பட்டியை எடுத்துகிட்டு போகும்போது கழுகு பார்த்துருக்கேங்க.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் கேப்டன் தான் பார்த்தேன். கற்றுக்கிறேன்.
விஜயகாந்த் சாரை பத்தி பேசினா நான் ஒரு இருபத்தஞ்சு மணி நேரம் ஆட்டோகிராஃப் போடுவேன், அந்த அளவுக்கு பேசிட்டே போலாம் நம்ம.
ஆமாம், பேசிகிட்டே போகலாம். ஆமாம், கரெக்டு.
அதனால இப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னால இயல்பாவே என்ன நீங்க சொன்னீங்கல்ல, கொடுத்துக்கிட்டே இருக்கும், கொடுத்துட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா காமதேனு.
ஆமாம், காம் ஆ கொடுக்கும்.
அதுகிட்ட போய் எதை கேட்டாலும் கொடுப்பாங்களாமா. அந்த மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட ஒரு அதிதேவதை யாருன்னா காமதேனு சார்.
ஆமாம், கரெக்ட் தான்.
ஸோ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து நம்ம மதுரை பக்கத்துல அருப்புக்கோட்டை இருக்குல்ல சார், அருப்புக்கோட்டையில புலியூர் சித்தர் அங்க.
ஆமாம். ஓ, புலியூர் சித்தர்.
ஆமா, நல்ல ஃபேம்.
ஆ, புலிப்பாண்டி சித்தர். புலிப்பாண்டி சித்தர் வேறு, புலியூர் சித்தர் வேறு.
ஆமா, புலிப்பாணி சித்தர் நம்ம போகருடைய ஒரு சிஷ்யர்.
ஆமாம்
இன்னைக்கும் பழனியில அவர்களுடைய இதுதான் வந்து வழிமுறை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இங்க மேல போனீங்கன்னா ஆஹ் அங்க நம்ம பழனிமலை மேல போனீங்கன்னா அந்த கடைசியில பண்ணக்கூடிய அந்த ப பள்ளியறை பூஜை முடிஞ்சு அந்த கௌபீகத்தை சாத்த எல்லாமே புலிப்பாணி சித்தர்களுடைய பரம்பரை தான்.
புலியூர் சித்தர். ஓ அப்படியா?
வேர்க்கும் சார் பழனிமலை முருகனுக்கு அந்த இடத்துல வந்து வேர்க்கும்.
ஆமாம், அது நான் பார்த்துருக்கேன் நான் பார்த்துருக்கேன்.
அந்த நவபாஷணம் படுற அந்த கௌபீகம் வாங்குறதுக்கு அத்தனை பேர் தவமா தவமா இருப்பாங்க.
ஆமாம்,
இன்னைக்கும் புலிப்பாணியோடைய ஒரு சி அந்த வம்சாவளி
அது தெளிவாக சொல்லுங்கள் மேடம். அது வந்து சொல்கிறீங்க, எனக்கு தெரியுது. நம்ம ஆடியன்ஸ்
இல்ல, அந்த கௌபீகம் அப்படின்றது ஏ- கோமணம்.
கோமணம். ம், அந்த
கோவணம் தான் அது. ஆண்டி கோலத்துல வந்து என்னன்னா பள்ளியறை பூஜை பண்ணும்போது பற்றுவாங்க. அப்ப அந்த நவபாஷண லிங்கத்துல இருந்து அந்த வேர்வை துளி பட்டுக்கிட்டே இருக்கும் சார். நைட்டெல்லாம் வேர்க்குமா முருகனுக்கு.
ஆமாம்,
அந்த மாதிரியான ஒரு விசேஷமான தன்மை பொருந்தியவர் தான் பழனிமலை முருகன். சும்மா சாதாரணமா நம்ம ஆட்கள் வந்து இந்த கிரகம் இதுக்குரியது, இந்த ஆள் இதுக்குரியதெல்லாம் சொல்லி வைக்கல. உட்கார்ந்து ஆய்வு பண்ணி அனுபவிச்சு உணர்ந்து அடங்கி தான் சொல்லியிருக்காங்க. அது
அத்தனை அத்தனை நட்சத்திரமும் அதில் பொருந்துற மாதிரி பண்ணியிருக்காங்க எல்லாம்.
இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களும் வழிபடக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா பழனிமலை முருகன் தான்.
பழனி முருகர் கரெக்டு.
பழனிமலையை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கோவில்களும் ஒருத்தன் வாழ்க்கையில செல்வ செழிப்போட வாழணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டா வேற யாரும் வேணாம். நம்மளாம் மகாலட்சுமின்னு சொல்லுவோம். ஆஹா, முருகனை தான் பிடிச்சுக்கணும். திரு ஆவினன்குடி முருகன். ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா சார், ஆஹ் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி காமதேனுவோட உட்கார்ந்திருப்பா. நம்ம காமதேனு பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, என்னடா முருகன் வராரேன்னு பார்த்தேன் நானு.
ஓ ஆமாம் ஆமாம்,
மகாலட்சுமி தாய் காமதேனுவோட உட்கார்ந்து அருள் பாவிக்கக்கூடிய ஒரே ஒரு தலம் என்ன அப்படின்னா அந்த அறுபடை வீட்டுல திரு ஆவினன்குடி. அங்க போய் உட்கார்ந்து தாமரைப்பூ, அதுவும் செந்தாமரையோ இல்ல வெண்தாமரையோ கொடுத்து குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை தனம் வச்சுட்டு வர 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 உங்க கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும்.
அடேங்கப்பா.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தி அப்படின்றது அந்த காமதேனு பசுக்கு உண்டு.
ஆமாம், காமதேனுங்கிறது சாதாரண இல்லையா, இவ்வளோ பெரிய இது அது.
அங்க வந்து இருக்கு சார் அந்த பழனி. ஏன்னா முருகனே காசு கொடுக்கறவன் தான், அவனே கர்ம வினை அழிக்கும். அதோட ஒரு பெரிய விஷயம்னா கிழக்கு நோக்கிய சனி பகவான் தனித்த சந்நிதி அங்க மட்டும்தான் சார் இருக்கு.
ஓ, கிழக்கு நோக்கி இருக்காரு.
முருகனோட சனி சேர்ந்த ஒரு சந்நிதி பார்த்திருக்கீங்களா? நான் சொன்னேன், முருகன் சனி சேர்ந்த, செவ்வாய் சனி சேர்ந்தா கர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு தலம், ஒரு விஷயம் அப்படின்னு.
ஆமாம்
அதனாலதான் நம்ம வந்து மகர ராசியை வந்து கர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு ராசியா நம்ம கன்சிடர் பண்றோம். அதே மாதிரி இந்த கர்மத்தை உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் எதால வருதுன்னா கர்மத்தால் தான் வருகிறது. நீங்க பண்ண நல்லது புண்ணியம் தீய சாரி நீங்க பண்ண நல்லது தீயதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க பிறவி எடுக்கிறீங்க.
ஆமாம்,
அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய கிரகங்கள் உங்களை இயக்க போகுது. நீங்க போன ஜென்மத்துல என்ன பண்ணீங்களோ அதுக்கு தான் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறீங்க. யாரும் உங்களை எதுவும் மாத்த முடியாது. வேணா வழிகாட்ட வேணா முடியும், இங்க போயிட்டு வாங்க அங்க போயிட்டு வாங்க. அப்ப அந்த மாதிரி கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரே கடவுள் கார்த்திகேயன் தான். ஆனா அந்த கர்ம வினையை கொடுக்கிறவர் யாரு? சனி. அப்ப சனி அங்க நின்னு கிழக்கு நோக்கி பார்த்திருப்பாரு. இந்த பக்கம் மகாலட்சுமி காமதேனு கூட இருப்பா, இந்த பக்கம் பால தண்டாயுதபாணி அழகா உட்கார்ந்திருப்பாரு. இந்த தலம் மூன்றாம் தலமாகிய திரு ஆவினன்குடி. ஆவினன்குடின்னு ஆனாலே பசு சார், பசுனாலே காமதேனு. சோ திரு ஆவினன்குடி போய் வழிபட்டாலே காசு பணம் துட்டு மணி வந்துகிட்டே இருக்கும்.
எல்லாருமே போகலாம்.
எல்லாரும் போலாம். எஸ்பெஷலி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரன் கண்டிப்பா போலாம். இன்னும் ஒரு சித்தர் வழிபாடு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப கண்டிப்பா எங்க போகணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த அருப்புக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய புலியூர் சித்தர்.
ம் ஆ அதான் புலிப்பாண்டி சித்தர் மாதிரி புலியூர் சித்தர்.
அந்த புலியூர் சித்தர், புலிப்பாணி சித்தர் போயிட்டு நம்ம அப்படியே சுத்திட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
நான் பேசினா பேசிட்டே இருப்பேன் பழனியை பத்தி. ஸோ புலியூர் சித்தர் வழிபாடு பண்ண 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 இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய ஒரு உயரத்தோட உச்சத்திற்கே போவார்கள்.
Super super madam.
இதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம் சார். ஆஹ் எவ்வளோப்பட்ட கர்ம வினைகளா இருந்தாலும், ஏன்னா திரும்ப திரும்ப ஏன் இந்த கர்மம் கர்மம் பேசிட்டே இருக்கேன், அந்த நட்சத்திரமே சனியோடைய ஆதிக்கம் பொருந்திய ஒரு நட்சத்திரம். எப்படி இந்த அனுஷம், இந்த பக்கம் பூசம், இந்த பக்கம் உத்திரட்டாதி, இது மூணுமே சனியோடைய ஆதுமைக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்ப எஸ்பெஷலி ரொம்ப வலிமை வாய்ந்த ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். ஏன்னா குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய சனி எனர்ஜி. அப்ப சனி அங்க நல்லவராக இயக்குவார். உங்களுடைய கர்ம வினைகள்லாம் தீர்க்கறதுக்காக காமதேனுவா சனி இருக்காரு.
ஓ, நல்லவராக இருக்கார் அங்கே வந்து.
அதனாலதான் காமதேனுவா வந்திருக்காரு அங்க. அப்ப சனி இருந்தாதான் சார் தொழில், சனி இருந்தா தானே காசு.
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு என்ன தொழில் அமைய வேண்டும், என்ன மாதிரியான நீங்க வேலையில ஜெயிக்கணும், என்ன மாதிரியான புகழ் கிடைக்கணும், என்ன மாதிரியான குழந்தை பேரு கிடைக்கணும், அதுவே ஒரு சம்பத்து நம்மளுக்கு. அப்ப இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக போய் அங்க இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டையில இருக்கக்கூடிய புலியூர் சித்தரை வழங்கு வணங்கிட்டு வர வணங்கிட்டு வர கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் சார்.